நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான நாலு கோடி ரூபாய் ட்ரெயின்ல பிடிபட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி குறித்த ஒரு அப்டேட் வந்து இப்போ நீதிமன்றத்துல வந்திருக்கு. அந்த ஆஹ் நாலு கோடி ரூபாய் வந்து ஹவாலா பணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. தங்கம் தங்கத்தை தங்க கட்டிகளை கொடுத்து அந்த பணத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் ஒரு நெக்ஸஸ் அதுக்குள்ள இருக்கு அப்படின்ற செய்தி எல்லாம் வந்திருக்கு. ஆஹ் இப்ப வந்து ஆனா இந்த விஷயம் பத்தி இந்த ஆஹ் அரசியல் வட்டாரத்துல ஒரு பின் டிராப் சைலன்ஸ் இருக்கு.
ஆமா,
யாருமே அதை வந்து பெருசா கண்டுக்கின மாதிரி தெரியல. நீதி, நியாயம், தர்மம் அப்படின்னு பேசிட்டு இருந்த அண்ணாமலை இதை பத்தி என்ன சொல்லு சொல்லுவாரு அப்படின்னு தெரியல. ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு தான் அவங்களோட மெயின் அஜெண்டாவா இருக்கு இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஊழலா இல்ல வந்து இது என்ன, இது ஒரு தேர்தல் டெக்னிக்கா அவங்கள பொறுத்த வரைக்கும்?
இது ரெண்டுமே. முதல்ல அண்ணாமலையே அதை பத்தி பேசணும். ஏன்னா அண்ணாமலை தானே இது வெளியே ஒரு போட்டு கொடுத்தவர. நயினார் நாகேந்திரனை போட்டு கொடுத்தது யார்? அண்ணாமலைன்னு எல்லாத்துக்குமே தெரியுமே. இப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அதாவது தமிழ்நாடு பாஜகவுடைய வரலாற்றை நம்ம படிக்கணும். முதல்ல வேறு ஒரு தலைவர் வந்து விட்டால் முன்னாள் தலைவர் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. ஆனால் bjp நடத்துகின்ற எல்லா மாநாட்டிலையும் நயினார் நாகேந்திரனுக்கு விடுகின்ற கைத்தட்டலை விட அதிகமாக அண்ணாமலைக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. nainar nagendran உடனே சொல்றாரு, எடப்பாடியாரும் அமித்ஷாவும் பேசி முடிவு செய்வார்கள் கூட்டணி பத்தின்னு அவர் பேசி முடிச்சார்னா அடுத்த நிமிஷம் இவரு மீடியாவை கூப்பிட்டு கூட்டணி ஆட்சி தான் எனக்கு வேணும், என் தலைவர் சொல்லிட்டாரு, நான் எவனுக்காகவும் பண்ண மாட்டேன், எனக்கு அதுல சம்பந்தம் கிடையாது. எப்படி நான் கூட்டணியை உருவாக்கவில்லை, உருவாக்குனது யாரு? நயினார் நாகேந்திரனும் அமித்ஷா உருவாக்குனாங்க. நான் என் தலைவர் என்ன கூட்டணி ஆட்சி வேணுங்கிறாருன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இது எல்லோருக்குமே தெரியும். இதை இதை போட்டு கொடுத்தது வேற யாராக இருக்க முடியும்? நயினாருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த அப்போது அவர் ஒரு கட்சி தலைவராக இருந்த அண்ணாமலையை தவிர வேற யாரும் யாரும் போட்டு கொடுக்க முடியும்? யாரும் போட்டு கொடுக்க முடியாது. இன்றைக்கு அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து இது பின் டிராப் சைலண்டாக இல்லை. இந்த பிரச்சனை இதை வந்து ஊதி பெருக்கி கொண்டு போவதற்கு dmk ஐடி விங்கே இப்ப தயாராக இல்லாத மாதிரி தெரியுது. ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு இது கிடைச்சிருக்குது. யாருன்னா எஸ் ஆர் சேகர பொருளாளர், bjp யின் பொருளாளர் கேசவ விநாயகம், அத்தனை பேரையும் உள்ள தூக்கி வைக்கணும்னு யாருக்கு தேவை இருக்கு? இப்ப நமக்கு தமிழ்நாட்டு மக்களை விட அண்ணாமலைக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது. அவர் ஏற்கனவே ஆருத்ராவில இருந்து அவர் சம்பாதிச்ச பணம் இதெல்லாம் வந்து எங்க இருக்குது எங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அண்ணாமலைக்கு இவர்களை ஒழித்து கட்ட வேண்டிய தேவை இருப்பதனால இந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமா பேசுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கு. நீங்க சொன்னீங்க இது வந்து ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றப்படவில்லை. இதுதான் வந்து தமிழ்நாட்டு ஊடகங்களுடைய இழிவான ஒரு நிலை. ஏன் பேச மறுக்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்க. ஒரு டிஎஸ்பி அவர் காரை பிடிங்கிட்டாங்க. அதுல என்ன சரி என்ன தப்புன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு செய்தி வெளியே வருது, அந்த செய்தியின் மீது உடனே நம்மால் எந்த கருத்தும் சொல்ல முடியவில்லை. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். இப்ப நாமக்கல்ல ஒரு வேன் டிரைவர் வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டார் மக்களால் ஒரு செய்தி வந்துச்சு. நேற்று மதியம் சாயங்காலம் வரைக்கும் எல்லோருமே அது சம்பந்தமா வந்து கும்பல் படுகொலை தமிழ்நாட்டுல கூடாது என்றெல்லாம் பேசினார். நாங்கள் கூட கருத்து தெரிவிச்சிருந்தோம். ஆனா நேற்று இரவுக்கு பிறகு வந்திருக்கிற செய்தியே வேற. மக்கள் அடிச்சு கொள்ளல, இன்னொரு லாரி டிரைவர் அடிச்சு கொண்டுட்டாங்க. அந்த ஆக இன்றைக்கு நிலைமை என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, எதன் மீதும் நம்மால் உடனே கருத்து சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். ஏன் இந்த ஊடகங்கள் யார் கட்டுப்பாட்டுல இருக்குது? மோடியின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. எதையுமே யாருமே பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். அப்ப இப் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி வைத்து விட்டு இந்த எந்த ஒரு கட்சிகளுமே என்னன்னா இந்த ஆஹ் நாலு கோடி விஷயத்த பேசப்படாம இருக்குது. எதுக்காக நேற்று அது உருவாக்கப்பட்டதுன்னு தெரியல, இதை காப்பாற்றுவதற்காக தெரியல. அந்த ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து எனக்கு ஆறு மாசமா சம்பளம் போடலன்னு பல விஷயம். அது நான் சொல்றேன், அது உண்மையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம். ஆனா அதற்கு கொடுக்கப்பட்ட விளம்பரங்கள் ஏன் இதற்கு கொடுக்கப்படவில்லை? ஏன் அது ஊதி பெருக்கப்படுகின்றன? நான் ஏன் அதை பத்தி கூட கருத்து என்னால சொல்ல முடியலன்னு பார்த்தோம்னா, ரெண்டு மூணு நாள் பொறுத்திருக்க வேண்டியிருக்குது. யார் யார் பின்னணி யாரோட இருக்கிறவர்கள் நமக்கு தெரியல. அவர் உண்மையாகவே மக்களுக்காக போராடி அதனால் இந்த நிலைக்கு வந்தாரா, இல்ல வேறு ஏதாவது யாராவது வீழ்த்துவதற்காக இது நடக்கப்படுகிறதா நமக்கு தெரியல. டேவிட்சன் ஆசீர்வாதம் போய் எல்லா வழக்குகளும் ஏன் திட்டமிட்டு சொல்லப்பட்டு வருகிறது? டேவிட்சன் ஆசீர்வாதம் புனிதர் நான் சொல்ல விரும்பல. ஆனால் அவர் பெயர் ஏன் திட்டமிட்டு சொல்லப்பட்டு வருகிறது எங்கிறது? மதுரை பாஸ்போர்ட் வழக்கிலிருந்து bjp காரர்கள் தொட்டுக்கிட்டே வராங்க. நேத்து நடந்த டிஎஸ்பி விஷயம் வரைக்கும் ஏடிஜிபி டேவிட் ஆசீர்வாதம் பக்கம் போகுது. இதெல்லாம் எது உண்மை எது பொய் என்று தெரிந்து கொள்வதற்கே நமக்கு காலதாமதம் ஆகிறது. இந்த சூழலில் தான் ஒரு உண்மை வெளியே வந்திருக்கிறது. கேசவ விநாயகமும் எஸ் ஆர் சேகர் இவர்கள் அனைவருமே ஈடுபட்டிருக்கிறார்கள். குருவியாக, அதாவது இந்த ஹவாலா போல வந்து கிலோ கணக்குல நூற்றுக்கணக்கான கிலோ தங்கத்தை கொண்டு போய் கொடுத்து அதன் மூலமாக பணத்தை வாங்கியிருக்கிறார்கள் நமக்கு தெரியும். இது ஒரு சாதாரண. ஆனா இந்த வழக்குல எஸ் ஆர் சேகர் ஆகட்டும், இல்ல கேசவ விநாயகம் ஆகட்டும், இல்ல இந்த முக்கியமான தளபதி அந்த அந்த குற்றத்துல முக்கியமான ஏ ஒன்னாக இருக்கக்கூடிய nainar nagendran ஆகட்டும், எல்லோரும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தனக்கான ரிலீஃப், மூச்சு விடுவதற்கான அந்த உரிமையை வாங்கி கொண்டு வந்து விட்டார்கள். எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறாங்க. ஆனால் தவறு செய்யாதவர்கள் ஆயிரத்தி எட்நூறு நாட்களாக சிஏஏ வழக்கில் உமர் காலித் உள்ளே இருக்கிறார். இன்னும் பல பேர் உள்ள இருக்கிறாங்க. அப்ப இந்த நீதிமன்றம் சட்டம்லாம் யாருக்காக? ஆனா இதை பார்த்து, அதாவது இப்படிப்பட்ட நிகழ்வை பார்த்து எந்த நீதிபதிகளும் பொங்க மாட்டேங்கிறார்கள், கோபம் வர மாட்டேங்குது. ஆனா மற்றவர்கள் திமுகவினர் தவறு செய்கிறார்னா அந்த தவறுகள் மீது வரக்கூடிய கோபம் நீதிபதிகளுக்கு இதன் மீது வருவதில்லை.
ஆக நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு, அது எப்படி நாலு கோடி பிடிப்பட்டது, எத்தனை கோடி உண்மையாக செலவிடப்பட்டது, கொண்டு போகப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. நாலு கோடி தான் பிடிச்சிருக்காங்க. மீதி உண்மையாகவே எத்தனை கோடி பிடித்தாங்கன்னு நமக்கு தெரியாது. இது மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆக மீண்டும் மீண்டும் இது ஒரு பேசுபொருளாக இல்லாவிட்டால் இந்த nainar nagendran கண்டிப்பாக தப்பித்து விடுவார். அண்ணாமலை கனவு கூட பொய்த்து போய்விடும்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க